ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேகிடிசி செடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு உயிரி தாவரவியல் செயல்முறை செயல் செய்முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோ கொள்ள போகலாம் அதுக்கு மேலே நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் ஆன்சலுக்குனு வச்சுங்க அதான் அதுக்குள்ள ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிகேஷனாக வரும் ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோ குழப்பம் எல்லாம் அறிமுகம் ஆய்வகம் என்பது கருத்துகளையும் எண்ணங்களையும் சோதனைகள் மூலம் பரிசோதிக்கக்கூடிய ஒரு இடமாகும் இது வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ண அவங்க சரியம் இல்லை பட் உங்களுக்கு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க அது படிச்சுக்கோங்க பொதுவான அறிவுரைகள் கொடுத்துருக்காங்க என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உயிரியல் தாவரவியல் செயல்முறை மாதிரி வினா எப்படி வினா கொடு கொடுக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கொடுக்கப்பட்டுள்ள கண்ணாடி தகடு ஏவை இனம் கண்டறிந்து இரு காரணங்களை கூறி அதற்கான படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும் உங்களுக்கு வந்து ஸ்லைடு கொடுப்பாங்க நீங்கள் ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு போகும்போது அந்த ஸ்லைடில் வந்து எதுனா ஒரு படம் இருக்கும் அந்த படம் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கான ரெண்டு காரணங்கள் எழுதி படம் வரையணும் ஸோ இதுதான் இது கொடுக்கப்பட்டுள்ள மாதிரி போய் புகைப்படம் போய் விளக்கம் விளக்கப்படம் பிஏ இனம் கண்டறிந்து இரு காரணங்களை கூறு அதாவது மாதிரி கொடுப்பாங்க எதனால் செடியோட மாதிரி கொடுப்பாங்க இல்லை எதனா புகைப்படம் காட்டுவாங்க அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும் கொடுக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் மரபியல் கணித செயல்பாடு சிஐ பகுப்பாய்வு செய்க அதற்குரிய பொருத்தமான காரணங்களை கொடுப்பதன் மூலம் தீர்வு காண்க இது வந்து கணித இது கணக்கு கொடுப்பாங்க இல்லை கணக்கு போட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி கொடுப்பாங்க கொடுக்கப்பட்டு உள்ள சோதனை டியின் நோக்கம் செயல்முறை காண்பனை அறிவனை ஆகியவற்றை இது என்னென்னு கொடுத்துருப்பாங்க கொடுக்குறாங்களோ அதுக்கு நோக்கங்கள் என்ன இருக்குது செய்முறை என்னென்ன செய்யணும் என்னென்ன நீங்கள் காண்றீங்க அப்படின்றது எதுனோ அறிவனை என்ன அறிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்றது எதுவும் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த தாவர பொருள் ஈயை கண்டறிந்து அதன் தாவரவியல் பெயர் பயன்படும் பகுதி மற்றும் பயன்களை குறிப்பிடுங்க அவங்க என்னவா தாவரப் பொருள் கொடுப்பாங்க அது தாவரத்துடைய பெயர் என்னென்னு கண்டுபிடிக்கணும் அதோடய தாவரவியல் பெயர் என்னென்னு கண்டுபிடிக்கணும் அது பயன்படு எந்த பகுதியை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும் பயன்பாடுகள் என்னென்னன்றது கொடுக்கணும் ஸோ எதற்கு எவ்வளோ எவ்வளோ மார்க் கொடுப்பாங்க அப்படின்றதுக்கே கொடுத்துட்டாங்க இன இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு காரணங்கள் எதுன்னு இரண்டுக்கு அரை மார்க் படத்துக்கு அறமாகு பாகம் குறைச்ச அரை அரை மார்க்கு ரெண்டு மார்க் கொடுக்குவாங்க இனம் கண்டறிதலுக்கு அறமார்க்கு காரணம் எதுன்னு ரெண்டுக்கு அரை மார்க் ஒரு மார்க்கு இனம் கண்டறிதல்கார தீர்வுபை வடிவமைத்தல்கார காரணத்துக்காரன் அடுத்து வந்து நோக்கம்கார செய்முறைக்கார அட்டவணை காண்பன அறிவதற்கார ஒன்றமாக இருக்குது இனம் கண்டறிதல் மற்றும் தாவரவியல் பெயர் இதுக்கு அறமாறுக்கு பயன்படும் பகுதி அறமாக இருக்குது பயன் அறிமுகம் ஒன்றமாக இருக்குது மொத்தம் ஏழரை மதிப்பெண் பதிவேடு ஒன்றரை மதிப்பெண் திறன் ஒரு மதிப்பெண் அதிக அதிகபட்சம் பத்து மதிப்பெண் கொடுப்பாங்க இதுக்கு ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் ஃபஸ்ட்டு வந்து கேள்வி எண் ஒன்று கண்ணாடி தகுதிகளை தயாரித்தலும் செயல்முறைகளும் கண்ணாடியை தகட எப்படி செயல்படுத்துவாங்க அந்தமாரி இது வந்து இண்டெக்ஸ் பேஜு ஸோ நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம் கண்ணாடி தகட தயாரித்தலும் செயல்முறைகளும் இதுக்கு என்ன நோக்கம் அப்படின்றத எழுதணும் நோக்கம் வந்து என்ன பார்த்திங்கன்னா மகரந்த பையன் குறுக்கு வேட்டு தோற்றம் ஸோ இதில் வந்து கண்டறியும் பண்புகள் இருக்குது பாருங்கள் இதுதான் நம்ம வந்து எழுதுனா நமக்கு அரை மார்க் கொடுப்பாங்க கண்டறியும் கண்டறியும் பண்புகள் இந்த பணம் வரிஞ்சிட்டு இந்த பாகங்கள் நமக்கு குறிக்கணும் நெக்ஸ்ட்டு வந்து மூடு மூடு விதை தாவர சூழலின் நீள்வேட்டு தோற்றம் இதிலையுமே நம்ம வந்து இந்த கண்டறியும் பண்புகள் எழுதணும் இந்த படம் வரைஞ்சி அதை பார்க்க அடுத்து அரளி இலையின் குறுக்கு வெட்டு தோற்றம் இதுக்குமே வந்து இங்கே கண்டறியும் பண்புகள் இருக்கு பாருங்கள் அதை ஏறிட்டும் இந்த படம் வரைஞ்சி பார்க்க குறிக்கணும் அடுத்து வந்து வேறுபட்ட காரணிகளின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களின் தகவமைப்பு அதில் காற்று மூலம் மகரந்த சேர்க்கை இதில் நடக்குது அப்படின்றது அதை கண்டறியும் பண்புகள் இருக்குது படம் வரையணும் பார்க்க குறிக்கணும் அடுத்து பூஜை மகரந்த சேர்க்கை அடுத்து இரு விதை இரு விதை அதில் வந்து என்னென்ன கண்டு கண்டறியும் இது படம் பாகம் இதெல்லாம் பண்ணும் கோலை நக நகலாக்க தாங்கி கடத்தி இதுக்கு வந்து நம்ம வந்து கண்டறியும் பண்புகள் படமோடு முடிச்சுக்கலாம் ஒரு சில இதுக்கெலாம் சம் போடுற மாதிரி வரும் இதுக்கும் கண்டறியும் பண்புகள் இதுன்னு வச்சுக்கலாம் சூழல் பிரமிடுகள் எண்ணிக்கை பிரமிடு கண்டறியும் படம் அதோட முடிச்சுக்கலாம் இதுவும் க படத்தோட முடிச்சிடலாம் இது கணித செயல்பாடு கொடுத்துட்டாங்க பாருங்க மென்டலி ஒரு பண்பு கலப்பு மெய்ப்பித்தல் இதுக்கு வந்து நம்ம சம் போகிற மாதிரி இருக்கும் இதுக்கு நோக்கம் என்னென்னு எதனும் கொள்கை எதனும் தேவையான பொருட்கள் எழுதணும் செய்முறை எழுதணும் இந்த படம் ஒரிஞ்சு காட்டணும் அதுக்கப்புறம் வந்து காண்பனை இந்த அட்டவணை ஃபில் பண்ணணும் காண்பனை அறிவனை அறிவனை என்ன சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க பட் இந்த கான்பனைக்கு நம்ம கால்குலேஷன் போட்டு போடணும் அப்போ நமக்கு மார்க் கொடுப்பாங்க அடுத்து பார்த்திங்கன்னா மென்டலி இருபண்பு கண் கலப்பு விகிதம் ஸோ இரு பண்பு கலப்பு அதுவுமே அதுதான் கொள்கை தேவையானது செய்முறை காண்பனை அறிவனை இதெல்லாமே கொடுக்கணும் அடுத்து ஆற்றல் ஓட்டம் மற்றும் பத்து விழுக்காடு வி ஆற்றல் ஓட்டம் மற்றும் பத்து விழுக்காட்டு வி நோக்கம் தேவையானது எல்லாமே கொடுக்கணும் இந்த படம்லாம் விரிஞ்சு காட்டணும் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூழல் சதுரம் அதுக்குமே நம்ம வந்து செய்முறை எல்லாமே ஃபுல்லாகவே கொடுக்கணும் அது இந்த சம்மு போட்டு காட்டணும் அனைத்து சூழலையும் சதவீதத்தையும் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு இந்த அட்டவணையை ஃபில் பண்ணணும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரோமோசோம் பிரைச்சி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா படம் விரிஞ்சு இது பண்ணணும் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ எல்லாமே மேக்ஸிமம் படம் வரைஞ்சி பாகங்கள் எல்லாத்தையும் குறிக்கணும் ஒரு சில இதுக்கு மட்டும் நம்ம சம் போகிற மாதிரி வரும் ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது கண்ணாடி தகட்டின் மீது மகர துவர்கள் முளைத்தலை கண்டறிதல் இதுக்கு வந்து இந்த படம் இதில் வந்து கீழே லாஸ்ட்டாக இருக்க படம் வரையணும் மூணு படமே வரைஞ்சால் கூட நல்லது தான் அடுத்த செய்முறை காண்பனை அறிவனை எல்லாமே எழுதணும் அவ்வளோதான் ஃபென்ஸ் ப்ராக்டிக்கல் பொறுத்தளவுக்கு இதுதான் இருக்கும் நீங்கள் வந்து அதான் அந்த கொஸ்டின் இதில் கொடுத்துருந்தாங்களே அதே போல் வந்து நீங்கள் எதற்கு எவ்வளோ மார்க்குன்னு பார்த்துட்டு அதை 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 மட்டும் எழுதினா போதும் எல்லாத்தையும் நீங்கள் படித்து எழுதணும்னு அவசியம் இல்லை அதேமாரி வந்து பிராக்டிக்கல் உங்களை காட்ட சொல்லுவாங்க ஸோ அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சு காட்டுங்க அதுக்கு வந்து நீங்கள் ஸ்கூலில் முன்னாடியே வந்து ட்ரைனிங் எடுக்கணும் ஸோ உங்கள் ஸ்கூலில் வந்து லேபுக்கு கூட்டிட்டு போயிட்டு உங்களுக்கு முன்னாடியே இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத கே கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நானுமே தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா எனக்கு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு போய் சொல்லிக் கொடுத்ததில்லை ஸோ உங்களுக்காச்சும் சொல்லிக் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு சொல்கிறாங்களா இல்லையான்னு ஸோ எதே எதுக்கு எவ்வளோ மார்க் இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க் காரணங்களுக்கு வந்து அரை மார்க் படத்துக்கு அரை மார்க் பாகத்துக்கு அரை மார்க் இதை பார்த்துக்குங்க அடுத்து இனம் கண்டுதலுக்கு அறமாருக்கு காரணத்துக்கு அறமாக இருக்குது தான் இனம் கண்டிதலுக்கு தீர்வு வடிவமைத்தலுக்கு அறமாக கொடுத்துருக்காங்க இந்த நோக்கத்துக்காகவே சேமி அட்டவணை காண்பன அறிவனுக்கு அறமாக இருக்குது இனம் கண்டிதல் மற்ற தாவரவியல் பெயருக்கு அறமாக இருக்குது பயன்படும் பகுதிக்கு அறமாக இருக்குது பயனுக்கு அரமாக இருக்குது இவ்வளோ தான் மொத்தமாக கொடுக்குறாங்க அடுத்த ரெக்கார்டுக்கு ஒரு ஒன்றரை மார்க்கு திறன் அவங்க வந்து கொஷின் கேட்பாங்க அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோம் பொறுத்து இந்த ஒரு மார்க் போடுவாங்க அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் மறக்காம பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணிங்க கூட பெல்லாய் கிளப்பி ஆன்சர் பண்ணி வச்சுங்க அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோபிகேஷனாக வரும் ஏன்னா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனாக கேளுங்க கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் உங்கள் கூட படிக்கிற வந்து வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப் பண்ணுங்கள் ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அப்படின்றது இப்படி தான் நடக்கும் ஸோ உங்களுக்கு கொஷின் கொஷின் கொடுப்பாங்க அதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து ஸ்லைடு கொடுப்பாங்க இல்லை மாதிரி படம் கொடுப்பாங்க ஏன்னா அந்த பொருளையே கொடுப்பாங்க கொடுத்து அதை இனம் கண்டதே சொல்லிவிட்டு அதில் என்னென்ன நீங்கள் பார்த்தீங்க செய்முறை என்ன அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க ஸோ இதுதான் பிராக்டிக் ப்ராக்டிக்கல் ஸோ நம்ம வந்து இது வரைக்குமே வந்து ஃபுல் லெசன்ஸ் பன்னிரெண்டாம் உயிரி தாவரவிகளில் ஒன்றாவது பாடத்துலேருந்து பத்தாவது பாடம் வரைக்கும் ஃபுல்லாக நம்ம வீடியோஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ஸோ நிறைய காம்பினேஷனில் கூட ரிலீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் தனித்தனி வீடியோஸாக போட்டிருக்கோம் ரெண்டு ரெண்டு லெசனாக போட்டிருக்கோம் மூணு மூணு லெசனாக போட்டிருக்கோம் ஃபர்ஸ்ட் ஃபைவ் லெசனுக்கான வீடியோஸ் மொத்தமாக போட்டிருக்கோம் லாஸ்ட்டில் ஃபைவ் லெஸனுக்கான வீடியோஸ் மொத்தமாக போட்டிருக்கோம் இந்த வீடியோ சேர்த்துக்கூட மொத்தமாக பதினாறு லெசன்லேருந்து செய்முறை வரைக்கும் மொத்தமாக ஒரே வீடியோவாக போட்டிருக்கோம் த்ரீ ஹவர்ஸ் வரும் மொத்தமாக ஸோ நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உனக்கு இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் எல்லாமே புரிஞ்சிடும் நீங்கள் எக்ஸாம் படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வேறு என்ன கொடிஷன்ஸ்னால் கண்டிப்பாக கேட்காமல் சொல்லுங்கள் நான் ரிப்ளை பண்ணுறேன் இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம் ஜஸ்ட்டு பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு தேவையான நிறைய வீடியோஸ் அதில் இருக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுடைய வேற என்ன கருத்துகள் இருந்துச்சு அப்படின்னா கேட்காம செக்ஷன் சொல்லுங்கள் டேட்டா ப பாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேகி டிசிஐடி சேனலில் போகிற வீடியோ என்னென்னா பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க பத்தாவது பாடத்தில் இருக்க பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும் அப்படின்ற இந்த பாடத்தில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அதுக்கு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல் கிளிக் பண்ணி ஆன்சர் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ இது போல் ப்ரோ ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு டென்ஷன் வரும் ஸோ வாங்க ஃபிரண்ட்ஸ் வீடியோ போய் எல்லாத்தையும் பார்த்துலாம் ஃபர்ஸ்ட் வந்து கட்டண நோக்கங்கள் படிச்சிங்க உள்ளி இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் அறிமுகத்தை படிச்சிங்க கொஞ்சோண்டு தான் இருக்கும் பட் ஆனால் இது நல்லாவே உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக புரிகிற அளவுக்கு இது அறிமுகம் தேவைப்படும் ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து உணவு தாவரங்கள் உணவு தாவரங்கள் எவ்வளோ இருக்குது குறைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தாவரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அடுத்து தானியங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க் கேட்பாங்க தானியங்கள் அது பார்த்துங்க தானியங்கள் பின்வரும் காரணிகளாக உணவு தாவரங்களில் முக்கியத்துவம் பெறுகின்றன அப்படின்ற ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க இது ஒரு த்ரீ மார்க் கொஷின் ஸோ இதை பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து இந்த லாஸ்ட்டு பேராக கார்போஹைட்ரேட் புரதங்கள் நார்கள் மற்றும் அப்படி இருக்குல்ல இது வந்து சிறுதானியம் பெருதானியங்கள்லாம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க அடுத்து பெருதானியம் நெல் ஒரைசா சட்டைவா நெல்லோட தாவரவியல் பெயர் வந்து ஒரைசா சட்டைவா இது வந்து மார்க்கில் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது இதை பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து நெல் எங்கே தோன்றுச்சு எங்கெங்கே விளையுது அதோடய பயன் என்ன அதெல்லாம் கேட்பாங்க இது வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் அடுத்து இதே போல் வந்து கோதுமை கோதுமையோட வந்து உடைய தாவரவியல் பெய்ய ஏற்படுத்திங்க அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கெளிர் வர கிளிர் வரது இருக்குது வந்து கெளிர் கேழ்வரகு வரகு அடுத்து வந்து சோளம் இருக்குது இதுவுமே படிச்சிங்க இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸு ஃபைவ் மார்க்ஸில் அடிக்கடி கேட்குற கொஷின்ஸு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக சிறிய தாவணங்களில் வந்து திணையும் வரகு இருக்குது தினை வரகு ரொம்ப முக்கியமான இது ஏன்னா இது வந்து வறண்ட நிலை தாவரங்கள் தினையன் வரைய பொறுத்தவர்களுக்கு இதெல்லாம் வறண்ட நிலை தாவரங்கள் அதை அடிக்கடி கேட்பாங்க அடுத்து பருப்பு வகைகள் பருப்பு வகையில் என்னென்ன பருப்புலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க அதில் ஃபஸ்ட்டு உளுந்து கொடுத்துருக்காங்க எல் எல்லாமே இம்பார்ட்டண்டாக த்ரீ மார்க்ஸில் வந்து உளுந்து பற்றி கேட்கலாம் இல்லை அடுத்து பார்த்திங்கன்னா துவரை பற்றி கொடுத்துருக்காங்க துவையை திரு திருமார்க்ஸில் கேட்கலாம் இல்லை மொத்தமாக வந்து பருப்பின் வகைகளை விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபைவ் மார்க்ஸில் கூட கேட்குறது நிறைய சான்ஸ் இருக்குது ஸோ அதெல்லாம் பார்த்துங்க அடுத்து பாசி பருப்பு அப்புறம் வெண்டைக்காய் பற்றி கொடுத்துருக்காங்க காய் காய்கறிகளில் வந்து வெண்டைக்காய் எல்லாமே நமக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும் ஸோ அதோடய சயின்டிஃபிக்கல் நேம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாகவே எல்லாம் அடுத்து பழங்கள் பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா மா கொடுத்துருக்காங்க அப்புறம் அதோடய பழன் கொடுத்துருக்காங்க பழங்களில் ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் ஸோ பாருங்கள் எல்லாமே இம்பார்ட்டன் இதாக இருக்குன்னா நமக்கு தெரிஞ்ச பொருட்கள் தான் எல்லாமே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை சர்க்கரை கொடுத்துருக்காங்க கொட்டைகள் இருக்குது முன்னாடி கொட்டைகளில் வந்து முந்திரி கொடுத்துருக்காங்க அடுத்து சர்க்கரை சர்க்கரையில் கரும்பு கொடுத்துருக்காங்க அடுத்து வந்து பனை கொடுத்துருக்காங்க பனைக்கப்புறம் எண்ணெய் வித்துக்கல்ல வந்து தோட்டக்க வேர்க்கடலை கொடுத்துருக்காங்க அடுத்து வந்து எல் எல் எண்ணெய் நெல் எண்ணெய் இருக்குதுல எல் எண்ணெய் பற்றி கொடுத்துருக்காங்க அடுத்து வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவை ஊட்டிகள் பானங்கள் இருக்குது பானங்களில் காஃபி அப்புறம் வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவை ஊட்டிகளில் வந்து ஏலக்காய் கொடுத்துருக்காங்க அதோடய பயன்லாம் கொடுத்துருக்காங்க எல்லாமே பாருங்கள் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான் இது எல்லாமே நமக்கு ஈஸியாக தெரிஞ்சதாக கூட இருக்கும் ஓகேவா அடுத்து வந்து கருமிளகு கொடுத்துருக்காங்க மஞ்சள் கொடுத்துருக்காங்க மிளகாய் கொடுத்துருக்காங்க இது எல்லாமே வந்து எல்லாமே தான் நீங்கள் எல்லாமே படித்து தான் ஆகணும் இந்த பாடம் பொறுத்தளவுக்கு எதுவுமே ஸ்கிப் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது ஏன்னால் நீங்கள் எல்லாமே படித்ததுன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது பேசிக்காக அவங்க தெரிய வேண்டியது தான் அடுத்து வந்து பருத்தி புளி அடுத்து வந்து நார்களில் வந்து சணல் பற்றி கொடுத்துருப்பாங்க நார்களில் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க அடுத்து மரக்கட்டையில் வந்து தேக்கு என்னென்னலாம் இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிற பொருட்களையும் கொடுத்துருக்காங்க பொருளாதார பயன்மிக்க பொருட்களையும் கொடுத்துருக்காங்க அதனால தான் தேக்கு மரம்லாம் வருது அடுத்து உங்களுக்கு தெரியுமான்ற பாக்ஸ் எந்தெந்த இடத்துல இந்த மாரி வருதோ அதெல்லாம் பார்த்து ஃபுல்லாக படிச்சுங்க அடுத்து மரப்பாலில் லப்பரு மரக்கூழ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒப்பனை பொருட்கள் ம சோற்று கற்றாய் சாயங்களில் வந்து மருதாணி அதுக்கப்புறம் வந்து நறுமண தைலங்கள் நறுமண தைலங்களில் வந்து மல்லிகைப்பூ பாரம்பரிய மருத்துவ முறைகளுக்கு பயன்படுது மக்கள் மருத்துவ முறை சித்த மருத்துவ முறை மாதிரி நிறைய இருக்குது ஸோ எல்லாமே படிக்க வேண்டிய மாதிரி தான் இருக்கும் ஸோ நீங்கள் படித்து தான் ஆகணும் அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிங்க சயின்டிஃபிக்கல் நேம் தெரிஞ்சுக்கிங்க அது மட்டும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அடுத்து இருந்து பெறப்படும் மருத்துவ மூலக்கூறுகளில் மருத் மருந்துக்கள் உயிரி மருந்து என்று அழைக்கப்படுகிறது உயிரி மருந்து என்றால் என்னென்னு டூமாக கேட்பாங்க இந்த இடத்துல இருக்குது பாருங்கள் அடுத்து கிழாநெலி அடுத்து வந்து மருத்துவ முக்கியத்துவம் கிழாநெலியோடய மருத்துவ முக்கியத்துவம் என்னென்னு இந்த தேரால் கொடுத்துருக்காங்க இது முக்கியமாக பார்த்துங்க அடுத்து நிலவேம்பு நிலவேம்பு வந்து அதுக்கான சயின்டிஃபிக்கல் பேர் பார்த்துக்கங்க இது வந்து இந்திய மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்படுகிறது தன் கசற்களின் அரசன் என அழைக்கப்படும் நிலவேம்பு பாரம்பரியமாக இந்திய மருத்துவ முறையில் பயன்படுத்தப்படுகிறது பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து புலனுணர்வு உணர்வுற்ற மருந்துகள் அபின் கஞ்சா ஓகேவா கஞ்சா பற்றி சொல்லியிருக்காங்க கஞ்சா வந்து முக்கியமானதான் பார்த்துங்க கஞ்சா செடி எப்படி இருக்கும் அப்படின்றது அடுத்து வந்து தொழில் முனைவு தாவரவியல் தாவரவியல் தொழில் முனைவு தாவரவியலில் வந்து இயற்கை வேளாண்மை கொடுத்துருக்காங்க பாங்க இயற்கை வேளாண்மை எப்படி பண்ணலாம் அப்படின்றது அந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க ஸோ இயற்கை வேளாண்மை பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும் ஸோ இயற்கை வேளாண்மை நல்லா பார்த்துங்க இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரித்தல் பற்றி மேலே பாடத்தில் கொடுத்துருக்காங்க இயற்கை பூச்சிக்கொல்லி அடுத்து வந்து இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரிப்பு படம் ஒன்றில் கொடுத்துருக்காங்களா உயிரி பூச்சி விரட்டி உயிரி பூச்சி விரட்டி தயாரிப்பு அதை பற்றி கொடுத்துருக்காங்க இதெல்லாம் வந்து ஃபைவ் மார்க்ஸில் கேட்பாங்க நெக்ஸ்ட்டு பாடம் சுருக்கம் வந்துடுச்சு ஸோ பாட சுருக்கத்தில் இந்த பாடம் ஃபுல்லாக என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க எல்லாமே பார்த்துங்க அதுக்கப்புறம் வந்து புக் பேக் கொஸ்டின் புக் பேக் கொஸ்டின் இதுக்கெல்லாம் எல்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் நம்ம நெக்ஸ்ட் நைஸ் வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கு